பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாடு தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஊடக மத்திய நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊடக மத்திய நிலையத்திற்கு இன்று மாலை பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ச விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் அமைச்சர் பதிலளித்தார்.
இன்று மாலை வேளையிலேயே பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பெசில் ராஜபக்ச ஊடக மத்திய நிலையத்திற்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டார். பொதுநலவாய மாநாட்டில் இந்திய பிரதமர் கலந்து கொள்ளாமை தொடர்பில் இதன்போது ஊடகவியலாளர்கள் அமைச்சர் பெசில் ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பினர்.
CHOGM is not about Sri Lanka.
பொதுநலவாய மாநாடு என்பது இலங்கையின் ஒரு மாநாடு அல்ல. அது பொதுநலவாய உறுப்பு நாடுகள் பங்கேற்கும் ஒரு மாநாடு. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. எனினும் கலந்து கொள்வதா இல்லையா என்பது தொடர்பில் அவர்களே தீர்மானம் எடுத்துள்ளனர்.
Anyway, it is up to them.
அது அவர்களின் உள்ளக பிரச்சனை என நினைக்கின்றேன்.
We think uh, it's uh, issue.
நான் மீண்டும் ஒருமுறை ஏற்கனவே கூறிய விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றேன்.
I don't think uh, these things are.
இது இலங்கை தொடர்பில் நடத்தப்படுகின்ற மாநாடு அல்ல.
CHOGM is uh, not a meeting about Sri Lanka. That is the fact.